Hi boss, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய சர்வீசஸ் mobisafar. இந்த mobisafar சர்வீஸில் நம்மளுக்கு என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சர்வீஸ் நம்மளுக்கு ஏஇபிஎஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்பிசியோட ஏஇபிஎஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவோட டிரைவரையும் அப்டேட் பண்ணிட்டாங்க. மந்த்ரா, மந்த்ரா எம்எஸ் ஹண்ட்ரடு, மார்ஃபோ, எல் ஒன்று, ஸ்டார்ட் அக்கௌண்ட் இது எல்லாமே அப்டேட் ஆகிடுச்சு. ரெண்டாவது சர்வீஸ் எஸ் பேங்க்கோட ஏஇபிஎஸ். மூணாவது சர்வீஸ் நம்மளுக்கு Yes Bank money transfer service. நாலாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மைக்ரோ ஏடிஎம். மைக்ரோ ஏடிஎம்ல நியூ அப்டேட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நியூ அப்டேட் என்ன கேட்டிங்கன்னா, நம்மளால் வந்து ஏடிஎம் கார்டு மட்டும் இல்லை, கிரெடிட் கார்டு இனிமேல் ஸ்வைப் பண்ண முடியும் தாராளமாக. அதுக்கு அடுத்த சர்வீஸ் நம்மளுக்கு சூரியதேவ் அக்கௌண்ட் ஓப்பனிங் ஆப்ஷன் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ zero balance account நம்ம ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஆதார் not seeding சொல்லி வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நல்ல ஒரு ஆப்ஷனாக நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நியூ அப்டேட், ரெண்டாவது அப்டேட் என்ன கேட்டிங்கன்னா, ஆக்சிஸ் BCPOINT ப்ரொவைட் பண்ணுறோம். அதோட விலை மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது வரும். அதே மாதிரி உங்கள் ஏரியாவிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே axisbank இருந்தால் உங்களுக்கு இந்த பிசி கிடைக்கும். சரிங்களா? இதில் வந்து zero balance account open பண்ணி கொடுக்கலாம். கரண்ட் அக்கௌண்ட்டே zero balance அக்கௌண்ட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம் தாராளமாக. சரிங்களா? அதே மாதிரி லோன் அப்ரூவல், அதே மாதிரி கிரெடிட் கார்டு அப்ரூவலும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. cashdeposit கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? நியூ அப்டேட் ஆகிட்டு இருக்கு. மறக்காமல் mobisafar ஐடி வேணுங்கிறவங்க எங்களை தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கீழே டாப்லேயே ஓடிட்டு இருக்கும், மேலே இருக்கும். சரிங்களா? இதில் மேற்கொண்ட சர்வீஸ் பில் பேமெண்ட் சர்வீஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ப்ளே ஸ்டோர் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், பேன் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம், மொபைக்விக் பில் பேமெண்ட் பண்ணிக்கலாம், கிரெடிட் கார்டு பில் பே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஐடி ஃபைல் பண்ணிக்கலாம். நம்ம இதில் இன்னும் மேற்கொண்ட சர்வீஸ் சிஎம்சி கேஷ் பிக்கப் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஆக்சிஸோட கோல்டு லோன் நம்ம பை பண்ணி தரலாம். அதே மாதிரி மெயினாக cashdeposit சர்வீஸ் நம்மகிட்ட இருக்குது. இப்போ இந்தியன் பேங்க்னா cashdeposit நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு கஸ்டமருக்கு பத்தாயிரரூபா cashdeposit நம்மளே பண்ணிக்கலாம் தாராளமாக. சரிங்களா? அதே மாதிரி நம்ம mobisafar மாலுங்கிற ஒரு ஆப்ஷனை வச்சு கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த அமேசானில் புக்கிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு பர்சன்டேஜ் கிடைக்கும். அந்த மாதிரி சர்வீஸும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதுக்கடுத்து இந்த நேபாள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க இருப்பாங்க, இந்த வடநாட்டில் இருக்கவங்க, அவங்க தாராளமாக பண்ணலாம். இது பாருங்கள், நான் சொல்லலை, mobisafar மால் அதில் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது பண்ணினீங்கன்னா உங்களுக்கு four percentage five percentage commissions நம்மளுக்கு வந்து நம்மளோட மொபிசஃபரில் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பேன் அப்ளை பண்ண முடியும். இண்டஸ்இண்ட் கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணலாம். ஏயூ பேங்க்கோட கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணலாம். எஸ்பிஐயோட அப்ளை கிரெடிட் கார்டு பண்ணலாம். பஜாஜோட கிரெடிட் கார்டு பண்ணிடலாம். ஐடிஎஃப்சியோட இது பண்ணலாம் நம்ம தாராளமாக. உங்களுக்கு யாருக்காவது mobisafar ஐடி வேணுங்கிறவங்க எங்களை மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஃபுல் சப்போர்ட்டோட உங்களுக்கு டேரெக்டாக வந்து ஐடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இதில் ஆஃபர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஐடி ப்ளஸ் சூர்யாதேவ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ ஏடிஎம், அந்த மைக்ரோ ஏடிஎம்லேயே கிரெடிட் கார்டும் இப்போ ஸ்வைப் பண்ணிக்கலாம் தாராளமாக. சரிங்களா? உங்களுக்கு ஐடி வேணுங்கிறவங்க எங்களை தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு சப்போர்ட்டாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இதில் மெயினே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இப்போ வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறது சூர்யாதேவ். இதில் ஆதார் சீடிங் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களால் உங்கள் மொபைல் நம்பர் வச்சு ஆதார் சீடிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அது மூலியமாக நம்மளோட ஆதாரை என்ட்ரு பண்ணி சிம்பிளாக வந்து ஆதார் சீடிங் பண்ணிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஸ்டே கனரா பேங்க்கில் இருக்கலாம், இந்தியன் பேங்க்கில் இருக்கலாம், ஸ்டேட் பேங்க்கில் இருக்கலாம், எந்த வங்கியில் இருந்தாலும் சரி, இந்த வங்கியில் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுத்து இவங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா cashdeposit பண்ண நம்ம வச்சுக்கலாம். ப்ளஸ் ஆதார் சீடிங் பண்ணி விட்டுட்டா அதில் போகிற அமௌண்ட் எல்லாமே வந்து இதில் வந்துடும். இந்த நூறு நாள் திட்ட சம்பளம் வந்து எல்லாம் இதில் வந்துடும். அதே மாதிரி மேற்கொண்டு இந்த ஆயிரம் ரூபாய் பணமும் இதில் வந்துடும். அதே மாதிரி நம்ம எஃப்டி இதில் புக் பண்ணி தரலாம். சரிங்களா?